இந்த கூட்டம் வந்து ஒருங்கிணைச்சது ஆதித்தமிழர் 18 தொல்குடிகள் சங்கம். அதாவது ஆதித்தமிழர் 18 தொல்குடிகள் ஒட்டுமொத்த தமிழ் ஜாதி சங்கங்களெல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு சங்கம். இது 2020 பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து நிறைய கூட்டங்கள் போட்டிருக்கோம், ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்கோம். பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் தான் அதிகமாக வர்றதில்லை. ஏன்னா இது முக்கியமான ஒரு சங்கங்கிறது இப்போ தெரியாதுன்னு ஒரு 10 வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டுக்கும் தெரியும், தமிழ் ஊடகங்களுக்கும் தெரியும். இப்போ எதுக்கு இந்த கூட்டம், இந்த ப்ரெஸ் மீட்டுனாக்கா, கரூரில் நடந்த அசம்பாவிதங்கள், கூட்ட நெரிசலால் இறந்து போனார்களா இல்லை கொலை செய்யப்பட்டார்களா அப்படிங்கிறது தான் கண்டென்ட்டு. இது இந்த இந்த அரசியலுக்காக நம்ம வந்து யாரையும் தாக்கியோ இல்லை இதை மற்ற வாழ்த்தியோ பேசுறதுக்காக வரல. ஏன்னா இந்த அரசியல் வந்து எப்போ துவங்குதுன்னா, ஜனநாயக ரீதியில் தேர்தல் களம்னு வரும்பொழுது 1920லேருந்து துவங்குது. அதாவது மன்னராட்சி முடிஞ்சு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து ஜனநாயகம் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல் வரும்பொழுது சென்னை மாகாணத்தில் சூழ்நிலைகள், அதாவது மொழிவழி மாநிலங்கள் 4 மொழிவழி மாநிலங்களுக்காக என்ன அரசியல் நடத்தப்பட்டதோ அப்பொழுது இருந்த ஆதிக்க அரசியல் தொடர்ந்து கொண்டிருக்கு. மொழிவழி மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு பிராமண ஆதிக்கத்துக்கான ஒரு அரசியல் 1947லேருந்து தொடர்ந்து இருந்துச்சு. காங்கிரஸுக்கு எகென்ஸ்டாக ஃபார்வர்ட் பிளாக் வரும்பொழுது முதுகுளத்தூர் கலவரம், முத்துராமலிங்க தேவருங்கிற தமிழ் ஆளுமை அழிக்கப்பட்டார். அது அதோட ஜோலியை முடிச்சிட்டாங்க, அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது வந்து அதோட தொடர்ச்சி வந்து எங்கே நடக்குதுனாக்கா, ஐயா கருணாநிதி முதலமைச்சராகும் பொழுது எம்ஜிஆரோட எந்த விதமான இது நடக்கலை. அப்போ உள்ள வன்முறைகள் அவரை மிஞ்சி ஒன்றும் நடந்துட முடியாது. அதுபோல் ஜெயலலிதா வரும்பொழுது வாங்கொலை கொலை நடக்கப்படுது. இப்போ இன்றைய காலகட்டத்தில் இப்போ விஜய் வரும்பொழுது விஜய்க்காக ஒரு அரசியல் செய்யப்பட்டதாக நான் பார்க்குறேன். ஏன்னா நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஜேர்னலிசம் படித்தாலும் உலகளாவிய உலக ஊடக ஒழுங்கெல்லாம் தெரிஞ்சாலும் நான் 1960 நான் ஒரு நிறுவனத்தில் வந்து விரிவாக்கத்துறை தலைவராக இருந்தாலும் ஊடகத்தில், அதனால் நான் ஒரு ஆய்வாளங்கத்தில் சொல்கிறேன் வரேன். ஏன்னா இந்த இருதுருவ அரசியலுங்கிறது தமிழ்நாட்டில் சுதந்திர பிறகு கட்டமைக்கப்பட்ட அரசியல் முழுக்களும் தமிழர் அல்லாதவர்கள் இரண்டு குழுக்கள் மோதிக்கொள்ளக்கூடிய அரசியலாக இருக்குது. அந்த அரசியல் கொல்லப்படுவது முழுக்கள் தமிழராக இருக்காங்க. ஏன்னாக்கா நீங்கள் நல்லா புரிஞ்சு பார்த்தீங்கன்னா, காமராஜருக்கு பிறகு வந்த முதலமைச்சர் அண்ணாவுக்கு பிறகு வந்த பிறகு எம்ஜிஆர் மலையாளின்வாங்க, கருணாநிதி தெலுங்கருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பிராமணர்பாங்க, கருணாநிதி தெலுங்கராக இருக்கும். இப்போ இடையில எடப்பாடி வந்திருக்காரு. இப்போ விஜய் கூட இருக்கிறது கூட ஒரு தெலுங்கு ஆதிக்க அரசியலுடைய பின்னணியில் அந்த அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா அவரோட கூட இருக்கிற அத்தனை பேரும் தெலுங்கர்களாக இருக்காங்க. இந்த புதுசாக ஒருத்தர் வராரு அப்படிங்கிறதுக்காக இன்னொரு தெலுங்கு ஆதிக்க அரசியல் தான் இங்கே ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு கொல்லப்படும் முழுக்கும் தமிழராக இருக்காங்க. தமிழ் அரசியல்வாதிகள் இதை பற்றி புரிஞ்சுக்கிறதுல செயல்படுறதில்லை. இந்த கொலைகள் அரசியல்வாதிகள் செய்கிறது அப்பாவி மக்களை போய் கொல்றாங்க. இது கூட்டம்னு போட்டு வரவழைச்சு கொல்லப்படுறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதை ஒரு நிகழ்வு நீ தொடர்ந்து நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஒரு தமிழ் ஒட்டுமொத்த தமிழ் குடிகளின் சங்கத்தின் தலைவருங்கிற முறையில் ஒரு இனவியாதியை நான் சொல்ல வரேன். ஏன்னா இங்கே நடக்கப்படுற அரசியல் வந்து தமிழர்களுக்கும் மற்ற கம்யூனிட்டிக்கும் நடக்கிற அரசியலாக இல்லை, ரெண்டு வேறு குழுக்களுக்கு நடக்கிற மோதல் அரசியல் தான் இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. அதுதான் பெரிய மிக கொடுமை. ஏன்னா மொழிவழி மாநிலங்கள் இருந்தபோது மாகாணமாக இருந்தபோது வேறு கதை. இன்றைக்கி மொழிவழி மாநிலம் வரும்பொழுது இந்த பிரச்சனை இருக்குது, தொடர்ந்து நடக்குது. இந்த ஏன்னா வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பல பேர் பல விஷயம் சொல்கிறாங்க. கழுத்தை பிடிச்சி மிரிச்சாங்க, பிளேடால் அறுத்தாங்க, அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. இது ஒரு வன்முறை களமாக ஆக்கப்பட்ட ஒரு அரசியலாக தெரியுது. இது விஜய் முடிக்கணுங்கிறதுக்காக செய்யப்பட்ட அரசியலாக பேசப்படும். நான் எந்த அரசியல் கட்சிக்கும் பேசவில்லை. இந்த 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 இரு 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 குழுக்களுக்கு இடையே நடக்குது. இது தமிழர்களுக்கும் இன்னொரு அரசியல் கட்சிக்கும் நடக்கிற யுத்தமாக தெரியல. ஒரே குழுக்களில் நீயா நானாங்கிற போட்டி தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் நடக்கிறதுங்கிறது தான் இந்த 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 பத்திரிகையாளர் மூலியம் சொல்லக்கூடிய உலக மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியாக என்னுடைய செய்தியை சொல்கிறேன். உங்கள் கேள்வி கேட்கலாம். அதை நான் சொல்லவே இல்லை. இருவேறு இனக்குழுக்களுக்கு நடக்கிற மோதலில் கொல்லப்படுறது அப்பாவிகளாக இருக்கு. இது வரைக்கும் இதான் நடக்குது. 1950 அரசியலேருந்து அதான் நடக்குது.
இப்ப எதை நீங்க வந்து பேஸ் பண்ணி இந்த பிரஸ் மீட் போட்டீங்க?
இல்லை, எதை பேஸ் பண்ணினா
அதாவது எந்த கருத்தை வலியுறுத்தி இப்ப என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் தமிழருக்கான அரசியல் நடத்தலை. அப்படி நடந்தால் ஒரு ஜனநாயக முறையில் நேர்மையான அரசியல் நடக்கும். இந்த மாதிரி அரசியல் நடக்காது. ஜனநாயக முறையில் முறையாக நடக்கிற அரசியல் நடக்கவே நடக்கலை. மற்ற மாநிலங்கள் இந்த மாதிரி நடக்கவே இல்லையே. ஏன்னா அந்தந்த மாநிலம் அந்தந்த மாநில மொழிக்காரர் ஆடுறா, இங்கே வந்து அது கிடையாது. அதனால நீயா நானாங்கிற ஒரு போட்டி மனப்பானில் நடக்கக்கூடிய சதிகளாக தான் தெரியுது எல்லாமே. எல்லா சம்பவங்களும் சதி பின்னணியில் தான் நடக்குது
அப்ப அந்த சம்பவத்துல சதி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் எனக்கு கிடைக்கிற தகவல்லாம் அதான் சொல்கிறாங்க, மக்கள்லாம் அதான் சொல்கிறாங்க.
இல்ல, மக்கள் சொல்றது இருக்கட்டும் சார், உங்க அமைப்பினுடைய கருத்து என்னன்னு கேக்குறேன்.
அதான் மக்கள் சொல்கிறது அமைப்பு. அது மாதிரி சதி நடக்குதுன்னு சொல்கிறோம். நான் அதை வச்சு இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறேன்.
சதி காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
சதிக்காரன்னு அங்கே யார் யார் தன்னை நிலைநிறுத்தி நினைக்கிறாங்களோ இன்றைக்கி அவங்க செய்கிற காரணமாக இருக்குது.
இல்ல, ஓப்பனா சொல்லுங்க சார், பிரஸ் மீட்ல ஓப்பனா சொல்லுங்க.
ஓப்பனாக சொல்கிறதுங்கிறது இருக்குல்ல. இப்போ நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, ரெண்டு தெலுங்கு ஆதிக்க அரசியலுக்கு இடையில நடக்கிற விஷயம். அது எந்த செஞ்சுருப்பாங்க?
விஜய் வந்து தெலுங்கா சார்?
இப்போ அவர் பின்னாடி இருக்கிற அத்தனை பேரும் யார்?
யாரு யார் யாரு?
ஜான் ஆரோக்கியசாமி தெலுங்கரு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தெலுங்கரு, நிர்மல் குமார் தெலுங்கரு, புஸ்ஸி ஆனந்த் ஓங்கல்லேருந்து வந்தவர், கருணாநிதி ஊர்லேருந்து வந்த விஸ்வகர்மா தெலுங்கர் அவர். இப்படி இந்த ஒரு லாபி நடக்கிற அரசியல் நீயா நானாங்கிற போட்டி தான் நடக்குது. அப்படிதான் என்னுடைய பார்வை. நான் தமிழ் குடிகள் சங்க தலைவராக பார்க்குறேன். ஒரு தமிழ் குடி அங்கே ஒரு ஆளுமை இல்லை அப்படின்னா அதுக்கான ஒரு அரசியல் நடக்கும். அந்த அரசியல் இல்லைங்கிறது தான் இப்போ எங்களோட வருத்தம். அதுக்காக தான் இந்த கருத்தை நான் வலியுறுத்தி சொல்கிறேன். விஜய் வராருங்களோ ஒரு 4 பேர் அறிஞர்கள், தமிழ் வல்லுநர்கள் யாரும் இல்லையா? இப்போ எல்லாம் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெலுங்கராக இருக்கும்பொழுது சந்தேகம் வருது இல்லையா? அப்படின்னா தமிழ் குடியாக இருக்கிறதுல என்ன இருக்குது?
அப்ப அந்த மக்களுக்கு நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க இதுல?
நீங்கள் உங்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் உங்கள் தமிழர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கன்னு சொல்கிறேன். நல்ல தமிழர்களை பார்த்து தேர்ந்தெடுங்க, எந்த கட்சியாக இருக்கட்டும்.
ஒரு நிமிஷம், ஒரு பேசணுமா
சார், இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இது சொல்றாங்க. நீங்க தான் இப்போ தமிழ் தெலுங்குன்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு இதை கொண்டு
வித்தியாசம் இல்லை. இப்போ நீங்கள் ஆந்திரா கர்நாடகாவில் கமலஹாசன் வந்து தமிழ்லேருந்து வந்ததுதான் சொன்னது என்ன அடி அடித்தாங்க. இங்கே அப்படி கிடக்கல, ஆட்சியாளரே அந்த மொழியை தான் இருக்காங்க. சொல்லுங்க பார்ப்போம், அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் இது வரைக்கும் நடக்கிற அரசியல் அப்படி தான் நடக்குது.
சார்? ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நான் பேசுகிறேன்.
இப்ப நீங்க இது தவெகவை பத்தி சொல்றீங்க.
இருக்கு.
அப்போ வந்து தாவேக்கால உள்ளவங்களே பிளான் பண்ணி
இப்போ ஸ்டாலின் என்ன ஒரு அவருக்கு சொந்த ஊர் ஓங்கல்ல அவங்க காரணம் முதலமைச்சராக எல்லாம் போனர் அடிக்கிறாங்க, எல்லாம் அடிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா பத்திரிகையாளர்களுக்கு? சொல்லுங்க. நான் வந்து
இல்ல, இப்போ நீங்க ஆதவ் அர்ஜுனா மத்தவங்க நிர்மல் குமார் இவங்கெல்லாம் பத்தி சொல்றீங்கல்ல, இதோட இன்டென்ஷன் என்னது? இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த இந்திய தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ அவங்க உள்ள போட்டியில் இந்த பக்கம்
தவெக அவங்களால இப்ப தமிழ்நாடு மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், ரெண்டு தெலுங்கு குழுக்களோட அட்ராசிட்டியில் இப்போ தமிழ் மக்கள் செத்து போகிறாங்க. இதுதான் அரசியல் நடக்குது 50 வருஷமா. இந்த அரசியல் தான் தமிழ்நாட்டில் நடக்குது. கருணாநிதி திமுக கருணாநிதி முதலமைச்சரான 1969லேருந்து கருணாநிதிங்கிற ஓங்கல் கொடுக்கக்கூடியவருக்கும் மலையாளி எம்ஜிஆருக்கு தான் நடந்துச்சு. அப்புறம் பிராமின் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதி நடந்துச்சு. இப்போ அதுதான் நடக்குது, வேற எங்கே நடக்குது அரசியல்? சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல, அவங்க ஜெயலலிதா வந்து பிராமணர் ஏறாங்க, தமிழர் இல்ல.
அப்போ பிராமணராக இருக்கிறாங்களா? அங்கே
இல்ல இல்ல, ஜெயலலிதா வந்து தமிழரா பிராமணரா?
பிராமணர் எப்படி தமிழ் பிராமணர் எப்படி தமிழர்?
தமிழ் இல்ல. ஜெயலலிதா தமிழ் இல்ல, பிராமணர்.
இந்த அரசியல் திராவிட கழகம் திராவிடம்னு வரும்பொழுதெல்லாம் இருதுருவ அரசியல் நடக்குது. ஆனால் தமிழர் அல்லாமல் ரெண்டு குழுக்களுக்கு இடையில நடக்குது, வெவ்வேறு குழுக்களுக்கு இடையில நடக்குது.
ஜெயலலிதா அம்மா வந்து பிராமணர் இல்ல, தமிழ் இல்ல.
நல்லா நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு ஆய்வாளராக சொல்கிறேன் நான். இந்த அரசியல் நடக்குது. இடையில எடப்பாடி வந்திருக்கிறாரு, ஓபிஎஸ் வந்திருக்கிறாரு, அவ்வளோதான். இந்த 1969க்கு அப்புறம் அரசியலில் பார்த்தீங்கன்னா அதான் நடக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழர் அந்த மொழிவழி மாநிலம் பிரிக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது அக்கறையும் பொறுப்பு வரும். உங்கள் வீட்டு பிள்ளைய பார்க்கறதுக்கு ஒரு அப்பனுக்கு தான் அந்த அக்கறை இருக்கும். அடுத்த வீட்டு வருவா பார்த்தா வேற கண்ணோட்டத்தில் பார்ப்பான்.
இல்லையே, நம்ம அப்படி சொல்ல முடியாது. இப்ப எடப்பாடியார் நான் வீட்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி இது வந்து இது பண்ண, அப்ப தமிழரை வந்து இது பண்ணும்போது அவரை வந்து சொல்லுவாங்க, நம்ம அப்படி சொல்ல முடியாது இல்லையா?
அது ஒரு அது அங்கே வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இல்லை இப்போ இந்த அந்த 67லேருந்து இப்போ பிசி எம்பிசி கோட்டாவில் நீங்கள் வேணா எனக்கு நிறையா தகவல் இருக்குது. அந்த அதிர்ஷ்ட அதிகாரி அவர்கள் எல்லாமே நானே பர்சனலாக ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருக்கிறேன். ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லுவேன். போன அதிமுக பீரியடில் கடம்பூர் ராஜு வந்து செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் காமராஜர் வந்து என்னோட அண்ணன் ரிலேட்டிவ். எனக்கு கம்பெனிக்கெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஒரு அட்வர்டைசிங் இது கேட்கறதுக்காக போகிறேன். இவ்வளோத்துக்கு செல்லூர் ராஜுவோட இவர் கடம்பூர் ராஜுவோட சித்தப்பா பையன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நான் அப்போல்லாம் பார்க்கல, அந்த பார்சியாலிட்டியெல்லாம் பார்க்கல. இவர் வந்து வீட்டுக்கு வாங்க அந்த இது தரேன்னு சொன்னார். போவையில் என்ன சொல்கிறார் அவர்கிட்ட தம்பிகிட்ட, நம்மளாம் தான் சொல்கிறான்ட்டு போயிட்டார். இவ்வளோத்துக்கு 100 அமைச்சர் சொல்லியே செய்யலை, நம்மளாம் தான் பாருன்னு என்ன நடக்குது? அங்கே ஒரு லாபி நடக்குது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்துக்குள்ளேயே எல்லாரும் லாபி நடக்குது. தமிழ் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் யார் தலைவராக இருக்கிறது? இதே மாதிரி பல விஷயம் நடக்குது. டிஎன்பிஎஸ்சியில் நடக்குது, எல்லா விஷயத்திலும் நடக்குது, எல்லா விஷயத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நான் வந்து முட்டாள்கள் கிடையாது. நான் அதுக்காக இந்த சங்கத்தை நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஜேர்னலிஸ்ட் படித்தாலே உலக ஒழுங்கா ஊடகங்களை பற்றி ஆய்வு 96ல் செஞ்சாலும், இன்றைக்கி நேரத்துக்கு கிடையாது, செஞ்சாலே ஒரு ஒரு தொலைக்காட்சியோட விரிவாக்கத்துறை தலைவராக இருந்தவன். இவ்வளவும் தெரிஞ்சு நான் எதுக்குள்ளே வந்தேன்னா, நான் ஒரு 2001லேருந்து ஆரம்பித்த ஆய்வின் மூலியமாக எனக்கு கிடைச்ச தகவல் முழுக்களும் இப்படி இருக்குது.
இப்போ தவெக நிர்வாகிகள் வந்து தமிழர்களா இருந்து இருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்காது.
விஜய்க்கு ஒழுக்கமாக சொல்லியிருப்பாங்க, நல்லா சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து பூஸ்டப் பண்ணி பூஸ்டப் பண்ணி கூட்டத்தை ஏற்றி ஏற்றி அதனால தான் லேட்டாகி வந்ததுன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஒரு மக்கள் இத்தனை மணி நேரத்துக்கு வர வேண்டிய ஆளை வர விடாமல் இவங்களே கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு பில்டப் கொடுக்குறாங்க.
அதாவது இப்ப சிம்பிளா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, இவங்க வந்து தமிழர்களுக்கு எதிராக செயல்படுறதுக்காக வேண்டி நிர்வாகிகள் இருந்திருக்காங்க.
மக்கள் செத்த மக்கள் எக்காடு கேட்டாலும் நாம் பாப்புலாரிட்டி ஆகணும், நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக அங்கே ஒரு கோட்பாடு உருவாக்கப்படுகிறது. அந்த உருவாக்கப்படும் ஒரு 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 தமிழராக இருந்தால் மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு இறக்க குணம் வரும். இவங்க உருவாக்கப்படுறதுல ஒரு போக்கஸ் அரசியலுக்காக உருவாக்க திமுக
சரி, அப்ப தமிழ்நாடு இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறதுக்கு காரணமும் தெலுங்கர்களாகி இவங்களை ஆட்சி செய்ததுனால தானே?
முன்னேறி இருக்கிறது காரணம் இல்லை, முன்னேறி இது எப்பயும் முன்னேறிச்சு. நான் வந்து நீங்கள் பெரியார் வந்தால் கல்வி கற்றுக் கொடுத்தாரு, நான் வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு கல்வி வந்துச்சுன்னா நான் சொல்லுவேன், சமயங்கிறது நான் ஆய்வு செஞ்சு வச்சுருக்கிறேன். அந்த காலத்துலேருந்து 10,000 ஆண்டுகளை தமிழை கற்ற ஒரு சமய குழுக்கள் தான் தமிழர்கள். உலகத்துக்கு ஞானத்தையும் அறிவையும் விஞ்ஞானத்தையும் கொடுத்தவன் இன்றைக்கி முட்டாளாக்கப்பட்டு இருக்கான். இது தொடர்ந்து நடக்குது. இது இப்போ யூத நீங்கள் வந்து ஆரியர்கள்னு சொல்லுவாங்க, நான் பஞ்ச திராவிட யூத பிராமணர்கள்னு சொல்லுவேன். இதில் நிறைய இனக்குழுக்கள் இருக்குது. சும்மா இந்த ஃபோக்கஸ் பண்ணியே ஒரு பில்டப் கட்டி கொடுக்குறாங்க. இதை அதாவது ஒரு நேரம் செட் பண்ணுறது, இவங்களை இவங்க எப்படி இவங்க எப்படி அப்படின்னு உண்மையை மறைச்சு மறைச்சே தான் செய்யப்பட்டு வரதுக்கு இது வரைக்கும் நடந்திருக்கு. 150 இல்லை 150 நான் ரெக்கமெண்ட் பண்ண வரல. ஒழுக்கமான நேர்மையான ஒரு கட்சி தமிழருக்காக ஆட்சி செய்ய வேண்டும்.
இல்ல, ஒழுக்கமா நேர்மையா அரசியல்ல வந்து பயணிக்க முடியுமா?
முடியும். ஏன் முடியாத
அவங்கெல்லாம் இந்நேரம் நல்ல நிர்வாகியா தான் வந்து இது பண்ணிருப்பாங்கல்ல.
முடியாதுன்னா ஒன்றுமே கிடையாதுமா.
சரி, ஓகே.
அதாவது முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. மனசு வச்சால் மார்க்கம்.
உங்க பார்வையில் யார் இருக்காங்க அந்த மாதிரி? உங்க பார்வையில் யாரும் இருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல முடியாது யாருமே. நான் வந்தால் நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனால் நான் அரசியலுக்கு வர மாட்டேன். அப்படி வந்தால் 91லேயே வந்திருக்கணும் அரசியலுக்கு. என்னுடைய ஜாதக நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஓபிஎஸ் பதில் முதலமைச்சர் ஆகிருக்கலாம். நான் அந்த இடத்துல இருந்தால அதெல்லாம் பல விஷயங்கள்.
சார், உங்க கட்சி தேர்தல் அரசியல்ல ஈடுபடுதா இல்ல தேர்தல் அரசியல்?
யார் எங்கே கட்டமைப்பா எங்களுக்கு? நான் வந்து இப்போ நான் 2-3 அமைப்பு வச்சுருக்கேன். ஆதித்தமிழர் 18 தொல்குடிகள் சங்கங்கிறது தமிழ்நாட்டுக்கான ஒரு இன்டர்னல் கட்டமைப்பாக வச்சேன். இதே நேரத்தில் நான் வந்து இனவியல் சார்ந்த ஆள். நான் உலக மானிட இணையில் 3 இனங்களில் மங்கோலியர்கள், ஆப்பிரிக்கல், தமிழர்கள் சொல்லுவேன். இடையில கார்கேசியன்வாங்க, அதெல்லாம் இல்லை. நான் ஒரு ஆய்வாளர் சொல்கிறேன். இந்த சிந்துவெளி சமவெளி நாகரிகம், தமிழர் நாகரிகம், அப்புறம் திராவிட நாகரிகம் உருட்டுவானுங்க. இது எதுக்கெல்லாம் சொல்ல வரல. எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் வந்து மொழி வழியாக பிரிஞ்ச தமிழ் இனம் தான் சொல்லுவேன். கன்னடா இருக்கட்டும், மலையாளியாக இருக்கட்டும், நீங்கள் ஏன் இன்னொரு வேற ஒரு சித்தாந்த கோட்பாடு அதர்ம வழியில் அரசியலை செய்ய வரீங்க? நீங்கள் இனவியலில் யோசிங்க. நம்மளுடைய முன்னோர்கள்.